வாங்க.
பம்பாய்க்கார் கூப்பிட்டாராமே.
ஆமா.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
நாம கொள்ளையடிக்க போட்ட திட்டம் சட்டசபை வரைக்கும் பேச்சு வந்துருச்சாமே.
தெரியும்.
அப்போ அடுத்த வருஷம் போலீஸ் கெடுபடி அதிகமா இருக்கும்.
அதுவும் தெரியும்.
அது மாத்திரம் இல்ல, கோயிலுக்குள்ள நுழைய வேற வழி ஏதாவது இருக்கான்னு ஆராய்ச்சி கழகத்தை கண்டுபிடிக்க சொல்லி அரசாங்கம் கேட்டிருக்கு.
அந்த சந்தேகம் அரசாங்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கும் வந்திருக்கு. கோயிலுக்குள்ள நுழையறதுக்கு ரகசிய வழி ஏதாவது இருக்கான்னு அரசாங்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நாம கண்டுபிடிச்சாகணும் இல்லையா?
ஆமா ஆமா.
அதுக்காக தான் ஆராய்ச்சி கழக தலைவரையே நம்ம பாஸ் கிட்னாப் பண்ணிட்டு வந்துட்டாரு.
என்ன ஷூட் பண்ணிடாதீங்க, என்ன ஷூட் பண்ணிடாதீங்க. நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன். அம்மன் சிலைக்கு பின்னால ஒரு சுரங்க பாதை இருக்கு. அந்த காலத்து மகாராஜாக்கள் அந்த வழியா தான் தப்பிச்சிருக்காங்க.
ஆச்சரியமா இருக்க, இருபது வருஷமா இந்த கோயிலுக்கு தர்மகர்த்தாவா இருக்க, இப்படி ஒரு சுரங்க பாதை இருக்கிறது எனக்கு தெரியவே இல்லையே.
அந்த பாதை எங்க முடியுது?
அது சம்பந்தப்பட்ட ஓலைச்சுவடிகளை கரையா அரிச்சிருச்சு, அதனால கண்டுபிடிக்க முடியல.
பாஸ், இவன் பொய் சொல்றான்.
இல்ல இல்ல, என்ன நம்புங்க, என்ன நம்புங்க.
சரி, நம்புறேன். இது அரசாங்கத்துக்கு தெரியுமா?
தெரியாது.
ஏன் தெரியாது?
கோயிலை பத்தின ஆராய்ச்சின்னு முடியல.
I see.
Sir, அந்த ஆராய்ச்சி கழக தலைவர் பைக்ல போகும்போது பிரேக் ஃபெயிலியர் ஆகி பாறையில மோதி இருக்கு. அந்த போர்ஸ்ல டேங்க் வெடிச்சு ஃபயர் ஆனதுனால அவரை யாராலையும் காப்பாற்ற முடியல சார்.
ஊர் பஞ்சாயத்துல என்ன முடிவு பண்ணிருக்காங்க?
அவர் விபத்துல செத்ததா தான் முடிவு பண்ணிருக்காங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், அவர் விபத்துல சாகல, திட்டம் போட்டு கொலை செஞ்சிருக்காங்க.
எதை வச்சு சொல்றீங்க மிஸ்டர் சங்கர்?
எந்த கோயில்ல நகைகளை கொள்ளையடிக்க முயற்சி நடந்ததோ அந்த கோயிலை பத்தின ஓலைச்சுவடிகளை ஆராய்ச்சி பண்ண அந்த ஆராய்ச்சியாளர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அந்த ஓலைச்சுவடிகள் அவர் வீட்லயும் இல்ல, ஆபீஸ்லயும் இல்ல. சோ அந்த கொள்ளை கூட்டத்துக்கும் அந்த ஆராய்ச்சி கழக தலைவர் சாவுக்கும் நிச்சயமா சம்பந்தம் இருக்கு.
அப்படின்னா இதை ரஞ்சித் குரூப் தான் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா சார், இந்த மாதிரி பிரெய்னி ஆபரேஷன்ஸ் எல்லாம் அவன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை இனிமேல சும்மா விட்டு வைக்க கூடாது.
மிஸ்டர் சங்கர், அந்த கேங்க கையும் களவுமா பிடிக்கிற வரைக்கும் நாம அவசரப்படக்கூடாது. Because he is very influence fellow.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இருந்தாலும் நான் அவனை விட போறதில்லை. இனிமே நம்ம கண்ணு அவன் பேர்ல தான் இருக்கும்.
ஸ்வீட்டி, உன்னை வாழ்நாள்ல மறக்க மாட்டேன்.
ஐயே, இந்த துணியவா?
குடே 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 குடே. நீயா நஞ்சப்பா? ஐயோ, இந்த பாரு, கனவுல ஸ்வீட்டி இச்சு இச்சேன்னு கொடுத்துக்கிட்டு இருந்தா, நீ குறுக்க வந்து நச்சுன்னு எழுப்பிட்டியே.
கிழிஞ்சது போங்க.
என்ன கிழிஞ்சது?
இப்படியே இருந்தீங்க அந்த பம்பாய்க்காரன் உங்க கையில ஒரு பாட்டில் விஸ்கியும் ஒரு அரை நிர்வாண பொண்ணையும் கொடுத்து கோயில் சொத்தெல்லாம் அடிச்சுட்டு போயிடுவான்.
அட போய், அவனுக்கு எப்பவுமே சந்தேகம். எனக்கு அவன் பேர்ல நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கிற மாதிரி நடிக்கணுமே தவிர நம்ப கூடாது. அவன் மேல எப்பவுமே ஒரு கண்ணு இருக்கணும். அப்படி இல்ல.
நமஸ்காரம் வண்டி, நமஸ்காரம் வண்டி.
யாரியா நீ?
ஐயா, நாளையில இருந்து நம்ம ஊருக்கு போஸ்ட்மேன் இவர் தான். நான் வெளியூருக்கு மாத்தி போறேன். இந்த ஊர் பெரிய மனுஷங்களை எல்லாம் அறிமுகப்படுத்த சொன்னாரு நாயுடு. இவர் தான் இந்த ஊர் கோயில் தர்மஹர்த்தா, பெரிய மனுஷன். இவரு இந்த ஊர் பெரிய பண்ணையோட மச்சான்.
వాహ ఉండండి, వాహ ఉండండి.
என்ன உண்டி?
ఏడు ఆడబిడ్డలకు నా నైనా, ఏడు మలయానికి గోవిందా గోవిందా.
டொனேஷன் கலெக்ட் பண்றியா? நல்ல விஷயம்தான்.
తిరుపతిలో మొట్ట కొట్టవాళ్ళ పెద్ద పొన్నుకు.
ஆமா, பொண்ணுக்கு என்ன வயசு?
పదినైదు.
ஐயோ ஐயோ, அட பாவி.
தர்மார்த்தா,
ஏழு பொண்ண பெத்தவையா, சமயத்துக்கு நமக்கு உதவும் இல்ல.
தலை பூரா நர பொண்ணு லோலோன்னு அலையிறியே.
நான் மாத்திரமா அலையிறேன்.
డొనేషన్ ఇయ్యండి.
இரண்டு பதினஞ்சு வயசு பொண்ணுக்கெல்லாம் மொட்டை அடிக்காத, அசிங்கமா இருக்கும். இந்தா நூறு ரூபாய் வச்சுக்கோ.
உண்டி பணையா?
பெரிய வீடு.
చాలా thanks అండి.
பாரு, உன் தங்கையோட கணவன் உயிரோட இருந்து அவ வேற ஒருத்தர் வருமுன்னா அதுதான் தப்பு. அவதான் செத்து போயிட்டானே, மறுகல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன தப்பு?
சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்குங்களே.
மனித உரிமைக்கு எதிராக எந்த சம்பிரதாயம் இருந்தாலும் அதை தூக்கி குப்பையில போடு. ஜாம் ஜாம்னு அவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைப்போ.
వలయండి వలయండి వలయండి. உங்களை மாதிரி மூட நம்பிக்கை கொட்டைய மனுஷి ఉంటేయத்தான் మన దేశం నిముందు నిక్కమండి, లేకపోతే పడుతుకోండి.
என்னங்க யாரு வரு?
நாளையில இருந்து இவர் தான் நம்ம ஊருக்கு போஸ்ட்மேன். நான் மாத்தலாகி வெளியூர் போறேன். தலைவர் ஐயா பாக்கணும்னு சொன்னாரு, அதனாலதான்.
అవునండి అవునండి. వేయండి.
என்னங்க?
నాకు ఏడు குழந்தைகள் ఉందండి. ఎட்டாவது குழந்தை வயிற்றுல ఉండండి. నా వయసులో లేదండి, భార్య వయసులో. అందరూ படிக்குదండి. పరీక్షకి పణం కట్ట పణం లేదండి. గాంధీ గారు, భారతి గారు, కామరాజ్ గారు అందరూ చెప్పినారు குழந்தைகளை பிச்சை எடுக்காது படிக்க పెట్టుன்னு.
ஓ, அதுக்காக உண்டியலா?
వేయండి. అవునండి అవునండి, వేయండి.
நான் உண்டியல் பணம் வைய மாட்டேன்டி. உங்க பிள்ளைங்க எங்க படிக்கிறாங்கன்னு செப்பண்டி, நம்ம கணக்கு பிள்ளை அனுப்பிச்சு பணம் கொடுக்கறேன்டி.
మంచిదండి, వచ్చిన పని ఆగిపోయిందండి.
ஆண்டி.
వెళ్ళొస్తాను.
பெரியவரே
தூக்க முடியல தம்பி.
தள்ளுங்க, நான் தூக்குறேன். அட வாங்க.
సవాషండి సవాషండి సవాషండి. తమ్ముడు, తొழிலாளி வயசுல கொட்டுற முதலாளி చూసాను. ஆனா தொழிலாளிக்கு தோல் கொடுக்கிற முதலாளி இப்படியே చూసాను. అంతర முதலாளி உங்களை மாதிரி ఉంటే యూనియన్ లేదు, கொடி பிடிக்கிறது లేదు, కళ్ళు కొట్టడం లేదు.
ஆமா, நீங்க யாரு?
నాను ఈ ఊருக்கு పుదు పోస్ట్మ్యాను.
ஓஹோ,
మీ దయ నాకు కావాలా.
நியாயமா நடக்கிறவங்களுக்கு நான் என்னைக்குமே பக்கபலமா இருப்பேன்.
చాలా thanks అండి. ఇప్పుడు వస్తాను సార్. పోస్ట్.
வேணாங்க ஐயா, பெரியவருக்கு தெரிஞ்சா.
இத பாருங்க, கவலைப்படாதீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் உரிமைக்கு குரல் கொடுப்பேன், உறவுக்கு தோள் கொடுப்பேன். புரியுதா?
Well said. Hi, நம்ம ஹீரோ ஒரு ஆக்ஷன் ஹீரோன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, ஒரு சென்டிமெண்டல் டச் கூட இருக்கு. இதுக்கு ஒரு இனிப்பாவே கொடுத்துருவோம்.
அண்ணே அண்ணே ஓடியாங்க.
என்ன என்னது?
அண்ணே அண்ணே ஓடியாங்க.
என்னது?
அந்த பொண்ணு போதுனே, அந்த பொண்ணு.
எந்த பொண்ணு?
அட அன்னைக்கு பறக்கிற முத்தம் கொடுத்துச்சுல அதே பொண்ணு தானே.
ஆமா, எங்க எங்க?
அங்க பாருங்க, அந்த நடந்து போயிட்டு இருக்கு, சிகப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு.
ஆமா,
அதே பொண்ணு தானே, நல்லா பாருங்க.
தானே. சரி தம்பி,
அண்ணே இந்த தடவை விட்டுறாதீங்க.
கவலையப்படாத, கோழி அமுக்கிற மாதிரி கப்புன்னு அமைக்க போடுறேன்.
போங்க.
யார் நீ?
என் வீட்டு வாசல்ல இருந்து என்னைய யாருன்னு கேக்குறியா?
ஓஹோ, நீ தான் அந்த வீட்டுக்காரனா? அப்போ சேப்பு புடவை கட்டிட்டு ஒரு புள்ள உள்ள போச்ச, அதை வெளியில இழுத்தா எதுக்கா?
எதுக்கு?
எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க பெரிய பொண்ணையோட புள்ளைக்கு பறக்கிற முத்தம் கொடுத்திருப்பா.
என்னையா சொல்ற? பறக்கிற முத்தமா?
பின்ன இருக்கிற முத்தமா இழுத்தாயா?
அடியே,
அண்ணே இந்த வீடு தானே?
நான் கண்டுபிடிச்சது தம்பி, நீங்க பேசாம இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
நாலு பேர் முன்னால ஒரு மானம் என் பேர் கட்ட புருஷன் நான் இருக்கிறேன், இன்னொருத்தருக்கு பறக்கிற முத்தம் கொடுக்குறியா?
பேசாம
என்ன
கல்யாணம் வேற ஆயிடுச்சா? அப்ப தப்பு தப்புன்னு தப்பு.
உன்ன உங்க ஆத்தா விட்டு கண்டிப்பிட்டா நீ மறுவேலை பொண்ணு போட்டாண்டி.
சும்மா இருக்கணே. ஐயா ஐயா அடிக்காதீங்க. ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு. எனக்கு பறக்கிற முத்தம் கொடுக்கறவங்க இவங்க இல்ல, அது வேற ஒரு பொண்ணு.
இப்ப நம்ம பறந்துருவோம்.
மன்னிச்சிருங்க தாயே.
கொஞ்சம் நில்லுங்க. என்ன ஊருக்கு புதுசா நீங்களாம்? நம்ம கிராமத்துக்குள்ள நீங்க நுழையக்கூடாது சட்டம் இருக்கே, தெரியாதா உங்களுக்கு?
எனக்கும் தெரியும் சார். மேலிடத்துல இவங்க ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க, என்கொயரி பண்ண சொல்லி ஆர்டர் வந்திருக்கு.
அப்படிங்களா? அடடே, என்னமா தங்கச்சி, நீ நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துக்கு புதுசா வந்திருக்கிற வாத்தியாரமா இல்ல?
ஆமாங்க.
ஆமா, உனக்கு ஏதாவது தவறு நடந்ததுன்னா பஞ்சாயத்துல சொல்லணும். அவங்க சரியா தீர்ப்பு சொல்லலைன்னா அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போகணும். நீ நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிட்டியம்மா.
மன்னிச்சுக்கோங்க சார், இந்த அளவுக்கு இங்க கட்டுப்பாடு இருக்குன்னு எனக்கு தெரியாது சார். நான் கேஸ வாபஸ் வாங்கிக்கிறேன்.
உங்க மாதிரி ஊருக்கு ஒருத்தர் இருந்தா எங்களுக்கும் வேலை இல்ல, கோர்ட்டுக்கும் வேலை இல்ல.
சட்டத்துல உள்ள ஓட்டைகளை பதவியில இருக்கிறவன் பணத்தை கொடுத்து அடைச்சிட்டு தப்பிச்சு விடுவாங்கிறதுக்காக தான் எங்க ஊர்ல இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்கோம்.
வரேன் சார். ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிக்கோங்கம்மா. கமான்.
என்ன மாதிரி இருந்தது என்கிட்ட சொல்லு.
இந்த ஊர் பெரிய பண்ணையோட சின்ன மச்சான் கொஞ்ச நாளா என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தா.
அப்படியா?
ஆமாங்க, அதை நான் பெருசுப்படுத்த விரும்பல. நேத்து நான் தனியா போய்கிட்டு இருக்கிறப்போ என் கைய பிடிச்சு இழுத்துட்டான்.
கண்ணையா, போடு பெஞ்சிய.
என்ன ஐயா?
பொம்பளை பொறுக்கி. சின்னமாமா,
என்ன மாப்பிள?
இந்த நிஜார இன்னும் கொஞ்சம் தூக்கி வச்சிருந்தா சின்னஞ்சிறுசுக்கு நடமாட்ட இடத்துல கொஞ்சம் செக்ஸியா இருந்திருக்கும்.
போங்க மாப்பிள.
டேய் முக்கியா, என்னடா இங்க நிக்கிற?
தலைவர் தான் நிக்க வச்சுட்டாரு.
யாரா அந்த தலைவன்? எனக்கு தெரியாத தலைவன். என்னுடைய தம்பியை இங்க நிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். நீ இறங்குடா கீழே.
வேண்டாண்ணா வேண்டாண்ணா, பயமா இருக்கு.
இந்த ஊர் பெரிய பண்ணையுடைய பெரிய மச்சான் சொல்றேன்டா, இறங்குடா கீழே.
எலாய் இறங்குன படுவா செருப்பு பிஞ்சு போயிடும், ஜாக்கிரதை. அதிகாரமோ செல்வாக்கோ இருக்குங்கிற தைரியத்துல யாராவது இந்த பாண்டியன் போட்ட கட்டளையை மீறினீங்க குறவளைய கடிச்சு துப்பி போடுவான் பாடுவான். பொழுது போற வரைக்கும் நீ பெஞ்சு மேலே நிக்கணும். ஏலாய் அவன் இறங்குனான்னா எனக்கு சொல்லி அனுப்புங்க.
பாண்டியா, உன் அதிகாரத்தை இவர் தலைவரிச்சு ஆடுது. நீ யாரோட மோதிரம்னு ஒரு நிமிஷம் சிந்திச்சிருந்தனா.
மாமா, அவர் போய் ரொம்ப நேரமாச்சு.
என்னடா மாப்பிள, உன் சொந்த தாய் மாமன அந்த ஆளு அவமானப்படுத்துறாரு, நீ அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்றியே.
அவர் யாரையும் கேவலப்படுத்தல, தப்பு செஞ்சவங்களை தண்டிச்சிருக்காரு.
இதுவே இவன் உன் தம்பியா இருந்தா இப்படி நீ சொல்லிருப்பியா?
மாமா, என் தாயார் தான் இப்படிதான் சொல்லியிருப்பேன்.
இதுக்கு அந்த ஆளு எவ்வளவு தேவையில்ல போல இருக்கு.
டே டே டே, என்னடா இது? இந்த ஊர்ல தலை நிமிர்ந்து நடந்துட்டு வர என்ன இப்படி தலகுனிய வச்சுட்டியே?
மாமா, உங்களை தலைகுனிய வச்சது இவன் ஒண்ணு இல்ல, அந்த பாண்டியன்.
டே நஞ்சப்பா.
பெரிய பண்ண, நஞ்சப்பன் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை.
என்னையா சொல்றீங்க?
எங்க மறுபடியும் நீங்க பிரசிடென்டா வந்துருவீங்களோன்னு பயந்துதான் இந்த நிர்வாண திட்டத்தையே தீட்டி இருக்காரு பாண்டியன்.
யோ தர்மகர்த்தா, எனக்கு அவன் மேல பகை இருக்கலாம், ஆனா அவன் நியாயத்தை மீறி நடக்கிறான்னு சொன்னா அதை நான் நம்ப தயாரா இல்ல.
பாத்தீங்களா, வெளுத்ததெல்லாம் பால்னு நம்புறாரு எங்க மாமா.
பெரிய பண்ண, அந்த டீச்சரை மிரட்டி உங்க மச்சான் கையை பிடிச்சு இழுக்க வச்சதே அந்த பாண்டியன் தான்.
என்னங்க இது, நாங்க கண்ணால பார்த்ததையே நீங்க நம்ப மாட்டேன்றீங்க.
என்னால நம்பவே முடியலையே, ஒரே குழப்பமா இருக்கே. பாண்டியன் இப்படி செய்வானா?
அப்பாடா தர்மகர்த்தா, மாமா குழம்பு ஆரம்பிச்சிட்டாரு.